அண்மை செய்தி. பாகிஸ்தானில் பயங்கரவாத முகாம்கள் மீதான இந்திய ராணுவத்தின் தாக்குதலுக்கு நடிகர் ரஜினிகாந்த் வரவேற்பு தெரிவிக்கும் விதமாக தனது வலைதள பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, தமது வலைதள பக்கத்தில் ரஜினிகாந்த் தெரிவித்திருக்கக்கூடிய இந்த கருத்துக்கள் என்ன?
அடுத்து நேற்று இரவு குறிப்பாக இந்திய ராணுவம் பாகிஸ்தான் மீது இந்த தாக்குதல் என்பது நடத்தியிருந்தது. இதற்கு ஏற்கனவே முதலமைச்சரும் கூட வரவேற்பு தெரிவித்து தமிழ்நாடு என்றும் அவங்களுடன் இருக்கும் என்று தெரிவித்திருந்தார். அந்த வகையில் தற்பொழுது நடிகர் ரஜினிகாந்தும் தனது எக்ஸ் வலைதளத்தில் ஒரு பதிவு ஒன்றை செய்திருக்கிறார். அதில் குறிப்பாக போராளிகளின் சண்டை என்பது தொடங்கியிருப்பதாகவும் பணி நிறைவேறும் வரை நிறுத்த வேண்டாம் என்றும் தெரிவித்திருக்கிறார். முழு தேசமும் உங்களுடன் இருக்கும் என்று பிரதமரையும் அதே போல உள்துறை அமைச்சரையும் இரண்டு பேரையும் டேக் செய்து இந்த பதிவு ஒன்றை செய்திருக்கிறார். குறிப்பாக இந்த தாக்குதல் தொடர்பாக தொடர்ச்சியாகவே பதட்டமான சூழல் என்பது நிலவி வரக்கூடிய நிலையில் தற்பொழுது இந்திய ராணுவமும் இதற்கான எதிர் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இதற்கு பல்வேறு தரப்பினர்கள் ஆதரவு தெரிவித்து வரக்கூடிய நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் தனது ஆதரவை தெரிவித்திருக்கிறார். பணி நிறைவேறும் வரை இதை நிறுத்த வேண்டாம் எனவும் முழு தேசமும் உங்களுடன் இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி செலினா.